புதுச்சேரியில் எழுத்தாளர் முனைவர் மோகன்ராஜ் அவர்களின் உயிரும் உடலும் பாடி மகிழ்வோம் என இரு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஆறு மணி அளவில் புதுவை தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திரு சு.ஜெயபிரகாஷ் பட்டதாரி ஆசிரியர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். கலைமாமணி தேசிய நல்லாசிரியர் திரு ராமநாதன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். பேராசிரியர் பிலவேந்திரன், கலைமாமணி தேசிய நல்லாசிரியர் திரு துரை ஆகியோர் நூலாய்வுரை செய்தனர். கலைமாமணி தேசிய நல்லாசிரியர் முருகேசன், முன்னாள் துணை இயக்குநர் பள்ளி கல்வித்துறை திரு பூபதி, திரு ந கோபிராமன் ஆசிரியர் ஆகியோர் போற்றுரை வழங்கினார்கள். முனைவர் குலசேகரன், சண்முகம் மற்றும் மூப்பா சரவணன் வழக்கறிஞர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஏற்புரை நிகழ்ச்சியினை முனைவர் ந மோகன்ராஜ் நூலாசிரியர் வழங்கினார். நன்றியுரையினை திருமதி ரா நளினி பட்டதாரி ஆசிரியர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் நெறியாள்கையினை திரு ரா பாரதிராஜா ஆசிரியர் அவர்கள் வழங்கினார். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் திரு வை நடராஜன், திருமதி மீராபாய் ஆகியோர் வரவேற்று மகிழ்ந்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நான் மோகன்ராஜ் அவர்கள் ஒரு குன்றின் மேல் விளக்காக இந்த நிகழ்ச்சியில் எட்டரை மணிக்கு முடித்து விடலாம் என்று சொன்னார். ஒரு ஐந்து மணித்துளிகள் கிடைக்கும் போல இருக்கிறது. ஏனென்றால் நான் இதற்கு முன்பாக இரண்டு நிகழ்ச்சிகளில் இங்கே வந்து பேசும் பொழுது நேரமே கிடைக்காது. சொல்ல வேண்டிய கடமைக்காக ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு நிறைவு செய்வோம். இங்கே அருமையான கவிஞர்கள், அருமையான ஆன்றோர் பெருமக்கள், நல்ல சான்றோர் பெருமக்கள் அமர்ந்திருக்கிறது. அந்த வகையில இந்த பாடல் முத்து செய்த இந்த பெட்டி தெரியுமா என்ற பாடல் அற்புதமான பாடல். நல்ல ஒரு நினைவாற்றலை உற்பத்தி உருவாக்கக்கூடிய, இந்த குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய ஆற்றலை உருவாக்குவதற்குரிய அடிப்படை இந்த பாடலை அமைந்திருக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு, அதோட மகிழ்ச்சிக்காகத்தான் இந்த பாடல்கள் எல்லாம் பாடணும். சாரண இயக்கத்திலே இந்த பாடல்கள் நிறைய வகுப்புகள் இருக்கும். சொல்வதற்காக நான் பாடலை எழுதியிருக்கிறேன். அப்புறம் நிறைய இந்த நம்பர்லாம் குறிச்சு வச்சிருக்கேன். காலத்தின் அருமை கருதி இன்னொரு இரண்டு மணி துளிகளில் முடித்து விடுகிறேன். நான் அடுத்து ஒரு நூலாய்வு இருக்கிறது.